எல்லாருக்கும் ஹாய். நான் வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான hair pack சொல்ல போகிறேன். நான் எப்போதுமே ஹேர் வாஷ் பண்ணுறேன்னா முன்னாடி நாளே நான் வந்து hair pack என்ன நாளைக்கு அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து நான் முன்னாடியே டிசைட் பண்ணி ராத்திரியே நான் எல்லாமே எடுத்து வச்சுருவேன். நைட்டே முதல் நாள் நைட்டே எல்லாமே டிஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவேன். நான் hair pack இல்லாமல் ஹேர் வாஷ் பண்ணதே கிடையாது. வெறும் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணதே கிடையாது. ஹேர் பேக்கோடு தான் நான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். எனக்கு ஒரு வருஷம் முன்னாடி ரொம்ப முடி இல்லாமல், ரொம்ப ஒல்லியாக, திக்னஸே இல்லாமல், டென்சிட்டியே இல்லாமல் அப்படியே வால் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் டிசைட் பண்ணி நம்ம எப்போல்லாம் ஹேர் வாஷ் பண்ணுறோமோ அப்போல்லாம் ஷாம்பு போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஹேர் பேக்கை ட்ரை பண்ணது தான். அதை தான் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ரைஸ் எடுத்துக்கிட்டேன். ரைஸு, கோகோனட்டு, கொஞ்சம் எக் ஒயிட் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வர வரைக்கும் அரைச்சிட்டு நான் அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். நம்ம இதை அரைக்கிறதுக்காக கஞ்சி வெல்லம் சேர்த்துருக்கேன். கஞ்சி வெல்லம்னா சாதம் வடித்த கஞ்சி, அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். அரைச்சிட்டு இந்த மாதிரி நமக்கு தோசை மாவு பதத்தை விட இன்னும் லூஸாக வேணும், அந்த அளவுக்கு லூஸாக எடுத்துட்டு ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் கொடுத்துட்டு இது நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சாலும் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா கோல்டாக இருக்கிற எதுவுமே நம்ம இதில் ஆட் பண்ணலை. லெமன் மட்டும்தான் ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஆனால் தலையில் எப்போ hair pack போட்டாலும் தலையில் ஏதாவது ஆயில் இருக்கணும். கோகோனட் ஆயிலோ சீசம் ஆயில், அதாவது நல்லெண்ணெய், ஏதாவது ஒரு ஆயில் வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஹேர் பேக்கே போடணும். அப்படி போட்டால் தான் நம்மளோட ஸ்கேல்புக்கு போகும். இல்லைன்னா நம்ம ஹேரில் மட்டும் இருக்கும். நம்ம போடுற hair pack வந்து ஹேரில் மட்டும் இருக்கும், ஸ்கேல்புக்கு போகாது. அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு அப்படியே விட்டுட்டு நல்லா ஒரு தலையை வந்து ஒரு கொண்டை கட்டி வச்சுட்டு, இல்லைன்னா தலையில் ஒரு கவரோ ஏதாவது போட்டுட்டு நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப லிக்விடாக நீங்கள் வச்சுட்டிங்கன்னா தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா ஃபேஸு, கழுத்து, நம்மளோட ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ஆகிடும். அதனால் நம்ம உடனே ஹேர் வாஷ் பண்ணிடுவோம். அதனால் கொஞ்சம் திக்காகவும் தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் லூஸாக தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் இருந்ததுன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க. ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணால் ஸ்கேல்பில் உள்ள அந்த ஹேரெல்லாம் வந்து லூஸ் ஆகி எல்லாம் முடி கொட்டுற மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு எவ்வளோ ஹேர் வந்து எவ்வளோ திக்காக. இது வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணது கிடையாது. இது ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரணும். நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணால் எனக்கு முடியே வளரலன்னு சொல்லிடாதீங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது நம்மளோட முடி திக்காகவும் நல்ல ஷைனிங்காகவும் அப்படியே பார்க்கும்போதே அப்படியே பளபளன்னு இருக்கும். நம்ம கையில் பிடிக்கும் போதே சாஃப்ட்னஸ் தெரியும். நெக்ஸ்ட்டு நம்ம எப்போ ஹேர் வாஷ் பண்ணினாலும் அட் the same time நம்மளோட சீப்பையும் வாஷ் பண்ணணும். சீப்பை வாஷ் பண்ணிட்டு தான் தலையில் யூஸ் பண்ணணும். நம்ம ஹேர் எவ்வளோ வாஷ் பண்ணாலும் சீப்பை வாஷ் பண்ணலன்னா டேண்ட்ரஃபோ நமக்கு என்ன தலையில் முன்னாடி இருந்ததோ அது அப்படியே கண்டினியூ ஆகும், நமக்கு போகவே போகாது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு டேண்ட்ரஃப் எப்படி என்ன ஷாம்பு போட்டாலும் போகலை, என்ன hair pack போட்டாலும் போகலை. இதுதான் ரீசன். நம்மளோட டவலையும் சீப்பையும் எப்போதுமே ஹைஜீனிக்காக வச்சுக்கணும். நம்ம ஒவ்வொரு தடவை ஹேர் வாஷ் பண்ணும்போது அதையும் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும். இந்த hair pack வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நான் நிறைய டைம் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் subscribe பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you thank you for வாட்சிங்.